இங்கே பாருங்கள், இது ஆல்ரெடி குக் பண்ணி வச்சுருக்க சிக்கன் கறி 10 ரூபா இந்த ஒரு காசுக்கு. அடுத்தது வந்து இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து 2000 ரூபா நான் போட்டு வச்சுருக்கானுங்க. பன்னீர் சாதனா நான் ரொட்டி. சால்மன் ஃபிஷ் $15, $16. வேறு என்ன, இதுவும் ஒரு மீன் தான், $13. இந்த மீன்லாம் $7. என்ன மீன்னு தெரில. சால்மன் ஃபிஷ் தான் வந்து நல்லா சத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. இது $6. நமக்கெல்லாம் டின் மீன் தான் கரெக்டு, இது சமைக்க தெரியாது. நண்டு இருக்குது. நண்டு வந்து $22. இதில் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். வேறு என்ன, வேறு என்ன, இந்த பக்கம் பாருங்கள், இதெல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் ஏதோ கடல் நத்தமாக இருக்குது. இந்த ஒரு காசுக்கு $5. என்ன இது, இது எப்படி சமைப்பாங்க தெரியலையே, கற்றுக்கணும். எனக்கு ரொம்ப பிடிச்சது இதுதான், ஆனால் சமைக்க தெரியாது. பரவாயில்ல, $6 தான். இது சாப்பிடணுன்னு ரொம்ப நாளாக ஆசை. இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஷ்ரிம்ப்ஸ், ப்ரான் வந்து $5. ஷ்ரிம்ப்ஸ்ன்னு சொல்லுவோம். இது என்ன, அது $3. தெரிலப்பா. ப்ரான் எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். 16 ரூபா நம்ம ஒரு காசு, இந்த ஒரு காசுக்கு சாரி. உருளைக்கிழங்கு ஆனால் ரேட்டு வந்து 6 ரூபா போட்டு 7 ரூபா போட்டிருக்கானுங்க இந்த ஒரு காசுக்கு. பரவாயில்லைங்க, எவ்வளோ பெரிய பேக் 7 ரூபா. ட்ரை ஃப்ரூட்டு 4 ரூபா. இந்த 3 ரூபா. அத்திப்பழம், ஏய் இது பரவாயில்லைங்க. பேரிச்சம்பழமும் 3 ரூபா.
முந்திரி தான் வந்து 25 ரூபா. வெங்காயம், சிவப்பு கலர் வெங்காயம் வந்து 10 11 ரூபா. ஆனால் எல்லோ வெங்காயம் கம்மி தான். இந்த பேக் வந்து 5 ரூபா. மிச்சம் வச்சுருக்காங்கய்யா. அது நூடுல்ஸாக சரியில்லை. சிக்கனை பார்ப்போம். சிக்கன் 11 ரூபா. இந்த சிக்கனு ஒரு முழு கோழி வந்து 13 ரூபா. மோஸ்ட்லி நாங்களாம் என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரி சிக்கன் பிரெஸ்ட்டாக வாங்கிடுவோம். ரேட் கம்மியாக இருக்கப்பெல்லாம் இந்த மாதிரி லெக் பீஸாக வாங்கி இது பண்ணிவிடுவோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபா. இது 10 ரூபா, பரவாயில்ல. கேங்காக இருந்தால் சமைக்கலாம். இது குடல்னு நினைக்கிறேன். சிக்கனோட இதயம். ஓகே, 6 ரூபா. இந்த மீனும் 6 ரூபா. ஃப்ரோசன் மீட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து ஆல்ரெடி பாதி குக் பண்ணி வச்சுருப்பாங்க. அவன்லேயோ இதுலேயோ வச்சு சமைச்சு சாப்பிட்லாம். இது அவசரத்துக்கு உதவும். இது 11 ரூபா. கொஞ்சம் எல்லாமே இப்போ விலை கூட தான்.